SAAI Greens நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நீர் பிரம்மி. இந்த தாவரத்தில் வந்து மருத்துவ பயன்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த நீர் பிரம்மி வல்லாரை ஃபேமிலியோடு சேர்ந்தது. வல்லாரைக்கு என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்கிறதோ அதே போல் தான் நீர் பிரம்மிக்கு இருக்கிறது. நீங்கள் நீங்கள் வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்தில் எப்படி வைக்கலாம்னா, வேஸ்ட்டு டப்பா, இந்த நம்ம வீட்டில் இருக்க குடம், உடஞ்ச குடம் வேஸ்ட்டாக ஏதாவது இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் காசு செலவு பண்ண தேவையே கிடையாது. இது ஈஸியாக மெத்தடில் சூப்பராக வளர்கிற நீர் பிரம்மி தாவரம். எப்படி இதுனா, ஒரு பிளான்ட் எடுத்து நீங்கள் ஒரு இட ஒரு பாட்டில் இப்படி வைக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்டெம்மில் வந்து ஒரு கணு இருக்கும். அந்த கணுவில் வந்து நிறையா ரூட்ஸ் ஃபார்ம் ஆகி அதில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இந்த தாவரம் ஈஸியாக வளரும். ஒரு முப்பது நாளில் நல்லா நிறையா படர்ந்து காமிக்கும். இந்த நீர் பிரம்மியோட பூ வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஒயிட்டாக குட்டியாக அழகாக இருக்கும். அதில் கொஞ்சம் ப்ளூ கலர் சைட் கலந்துருக்கும். இந்த நீர் பிரம்மியை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில், இப்போ ஹேர் ஆயில் பண்ணும்போது நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம அதில் ஆட் பண்ணுவோம். அதுலேயும் இந்த நீர் பிரம்மியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக இதை ஆட் ப ஆட் பண்ணுற மூலமாக நிறையா ஹேர் வந்து நிறைய நீளமாக வளரும். பொடுகு தொல்லை, பேன் தொல்லை இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சுத்தமாக வராது இந்த நீர் பிரம்மியை சேர்க்குறனால. அப்புறம் வாரம் இரண்டு முறை இல்லாட்டி ஒரு முறை நீங்கள் அந்த நீர் பிரம்மி இலைய இதெல்லாம் பறித்து நீங்கள் நல்லா அரைச்சி தலையில் தேய்ச்சி ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க, தலை சுத்தமாக இருக்கும். இந்த நீர் பிரம்மியை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். நார்மல் கீரை போலவே பருப்பு கூட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கசப்புத்தன்மை உள்ளவங்க இந்த மாதிரி சாப்பிட்லாம். இப்போ நார்மல் நம்ம ரெண்டு இலையை பறித்து நீங்கள் நல்லா அதை மென்று சாப்பிட்டுக்கலாம். மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். கசப்புத்தன்மை பிடிக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பிடிக்காதவங்க எந்த மாதிரினா நல்லா அதை இலையெல்லாம் பறித்து நல்லா ட்ரை பண்ணி அதை நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பாலில் கலந்து இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு குடிக்கலாம். கசப்புத்தன்மை பிடிக்காதவங்களும் இதை குடிச்சிட்டு வரலாம். இந்த நீர்பிரமி பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா சாய் Greens நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.